الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: فاعبد الله مخلصا له الدين. நாம் உலக வாழ்க்கையில் நமக்கு தேவையான பொருட்களை, நமக்கு தேவையான விஷயங்களை நாம் தேர்வு செய்கிற பொழுது, அது மனைவியாக, இன்ன பிற பொருளாக, இன்ன பிற தொழில் துறையாக, எதுவாக இருந்தாலும் நாம் ஒரு காரியத்தை தேர்வு செய்கிற பொழுது அந்த காரியம் நமக்கு பயனுள்ளதாக மாத்திரமல்லாமல் அதிலே எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் இருக்க வேண்டும். நாம் ஏமாந்து விடக்கூடாது. தேர்வு செய்கின்ற பொழுது, ஒரு பொருளை வாங்குகிற பொழுது, அந்த பொருளை நாம் தேர்வு செய்கிற பொழுது எந்த வகையிலேயும் அதிலே குறைவு என்பது ஏற்பட்டு விடக்கூடாது. அதிலே எந்த விதமான நஷ்டங்களும் ஏற்பட்டு விடக்கூடாது. எந்த விதமான அதிலே குறைபாடுகளோடு நாம் அந்த பொருளை நாம் தேர்வு செய்து விடக்கூடாது என்பதிலே நாம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கிறோம். அதே போன்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனை நாம் இபாதத்து செய்கிற பொழுது, அமல் செய்கிற பொழுது அதிலே எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதிலே கலப்படம் இல்லாமல் பூரணமான பரிசுத்தமான அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டு செய்யப்படக்கூடிய அமலாக அந்த அமல் இருக்க வேண்டும், இபாதத் இருக்க வேண்டும். குறையுள்ள ஒரு பொருளை நாம் வாங்கிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி நாம் எப்படி துருவி துருவி குறையை நாம் தேடுகிறோமோ, அதே போன்று குறைவில்லாமல் முகஸ்துதி இல்லாமல் இஹ்லாஸ் எனும் மன தூய்மையோடு தனக்காக செய்யக்கூடிய செய்யப்படக்கூடிய அமல் இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹும் எதிர்பார்க்கிறான். வரலாற்றிலே நிறைய நிகழ்வுகள் இஹ்லாஸ் எனும் மன தூய்மையோடு செய்யக்கூடிய செய்யப்படக்கூடிய இபாதத்துகளுக்கும் முகஸ்துதியோடு அந்த இஹ்லாஸ் எனும் மன தூய்மையோடு செய்யாமல் செய்யப்படக்கூடிய அந்த இபாதத்துகளுக்கும், இபாதத்துகளின் போது இஹ்லாஸ் எனும் மன தூய்மையோடு செய்யவில்லை என்று சொன்னால் அந்த இபாதத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. பனி இஸ்ரவேலர்களுடைய காலத்திலே நாம் அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு விஷயம், பனி இஸ்ரவேல்களுடைய இஸ்ரவேலர்களுடைய காலத்திலே மூன்று மனிதர்கள் காட்டு வழியாக பயணம் செய்கிற பொழுது கடுமையான இருட்டும் மழையும் பெய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரம், அந்த நேரத்திலே தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி, இடி மின்னல் மழையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி மூன்று பேர் மழை குகையில போய் ஒதுங்கினார்கள். மழை அந்த குகையினுடைய வாசலை ஒரு பெரிய பாறாங்கல் அடைத்து கொண்டது. வெளியே தப்பிக்க வழியில்லாமல் அவர்கள் தத்தளித்த நேரத்திலே யோசிக்கிறார்கள், வாழ்நாளிலே எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் இஹ்லாசனும் மன தூய்மையோடு நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்த அமல்கள் எது என்பதை குறித்து யோசனை செய்கிறார்கள். தன்னுடைய வாழ்நாளிலே இஹ்லாசனும் மன தூய்மையோடு செய்த காரியங்களை ஒவ்வொருவராக அந்த காரியங்களை அல்லாஹ்விடத்திலே துஆவாக சமர்ப்பிக்கிறார்கள். யா அல்லாஹ், தாய் தந்தையர்களுக்கு நான் கண்ணியம் செய்தேன், அவர்களை இந்த முறையிலே பராமரித்திருக்கிறேன், எனவே இதன் பரக்கத்தினால் இந்த கல்லை சற்று அப்புறப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், ஒரு வாலிபமான பெண்மணி என்னிடத்திலே, வாலிபமான பெண்மணியினிடத்திலே நான் என்னுடைய ஆசையை தீர்த்து கொள்வதற்காக வேண்டி நான் அவளை அணுகிய போது இத்தகுல்லா, அல்லாஹுவை பயந்து கொள் என்று சொன்ன உடனே நான் உன்னை பயந்து அந்த பாவத்தில் இருந்து என்னை நான் தடுத்து கொண்டேன். அதன் பரக்கத்தினால் இந்த மலையினுடைய இந்த குகை வாசலை அடைத்திருக்கக்கூடிய இந்த கல்லை அப்புறப்படுத்துவாயா. மூன்றாவது ஒரு மனிதர் தன்னிடத்திலே கூலி வேலை செய்தவருடைய அந்த கூலியை அவர் பெறாமல் சென்று விட்ட பொழுது அந்த கூலியை நான் அந்த கூலியினுடைய பொருளாதாரத்தை பாதுகாத்து அதை வளர்த்து ஆளாக்கி அவர் வந்த நேரத்திலே அவரிடத்திலே நான் ஒப்படைத்தேன். இந்த மூன்று நபர்களும் தன்னுடைய வாழ்நாளிலே செய்த எல்லா அமல்களையும் சொல்லவில்லை. மூன்று நபர்களும் தன்னுடைய வாழ்நாளிலே செய்த இஹ்லாஸ் எனும் மன தூய்மையோடு செய்த நல்ல அமல்களை அல்லாஹ்விடத்திலே ஞாபகப்படுத்தி துஆ செய்கிறார்கள். அந்த வாசலை அடைத்திருந்த அந்த கல் அல்லாஹ் தஆலா அப்புறப்படுத்தி மூன்று பேர்களும் அந்த குகையிலிருந்து தப்பித்து வந்தார்கள் என்பது வரலாறு. அப்போ இஹ்லாஸ் எனும் மன தூய்மையோடு செய்யப்படக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே அது மிகச்சிறந்த இடத்தை மாத்திரமல்லாமல் அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரும்.
நாலு பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி தொழுகிறது, நாலு பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான தர்மங்கள் செய்கிறது, நாலு பேர் பார்க்குறாங்கிறதுக்காக வேண்டி விளம்பரத்திற்காக வேண்டி நாம் நற்காரியங்களை செய்வது, அது சம்பந்தமாக ஹதீஸினுடைய முஹத்திசீன்கள் ஒரு விளக்கத்தை சொல்கிறார்கள். வழுவழுப்பான பாறை, அந்த பாறையிலே மணல் இருக்கிறது. மணல் இருக்கவே அந்த பாறையின் மீது மழை பொழிகிறது. மழை பொழிந்தால் அந்த வழுக்கை வழுக்கையான அந்த பாறையிலே மழை பொழிகிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் அந்த மழை துகில்களா மழையினுடைய அந்த தண்ணீரால் எப்படி அடிபட்டு அந்த மழை தண்ணீரிலே நனைந்து அந்த மணலெல்லாம் கரைந்து போய்விடுமோ, அதே போன்று நீங்கள் இஹ்லாஸ் இல்லாமல் செய்யக்கூடிய அந்த அமல்கள் எந்த விதமான பயனையும் தராது என்று முஹத்திசீன்கள் நமக்கு இந்த ஆயத்தினுடைய முஃபஸ்ஸிரீன்கள் இந்த ஆயத்தினுடைய பொருளாக நமக்கு சொல்வார்கள். அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அதாவது ஒருவருக்கு நாம் உதவி செய்கிறோம் என்று சொன்னால் அந்த உதவி யார் நமக்கு செய்தாரோ அவர் நம்மிடத்திலே துஆ செய்யுங்கள் என்று நம்மிடத்திலே துஆவை எதிர்பார்ப்பது கூட முகஸ்துதி என்பதாக சொல்லுகிறார்கள். அது கூட முகஸ்துதி. ஆயிஷா அம்மா வீட்டுக்கு யாராவது மிஸ்கீன்கள் யாராவது தேவையுடையவர்கள் வந்தால் தான் போய் நேராக போய் கொடுக்க மாட்டாங்களாம். வீட்டில் இருக்கக்கூடிய அடிமை பெண்ணிடத்திலே கொடுத்து இதை போய் நீ கொடுத்துடுவா என்பதாக சொல்லுவாங்களாம். அப்படி கொடுத்துடுவான்னு சொல்லும் பொழுது அந்த அடிமை பெண் அந்த உதவியை பெற்று வாசல் வரை வருகிற பொழுது பின்னாலேயே ஆயிஷா அம்மையார் அவர்களும் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் பின்னாடியே வருவாங்களாம். வந்து நின்று என்ன நடக்குதுங்கிறத பார்ப்பாங்களாம். அந்த அடிமை பெண்மணி அந்த சதக்காவை தான தர்மத்தை தேவையுடையவர்களுக்கு கொடுத்ததற்கு பின்னால் அவங்க என்ன துவா செய்கிறாங்கன்னு பார்ப்பாங்களாம். ஆயிஷா அம்மா அவங்க என்ன துவா செய், நாம் செய்வது முழுமையாக முழுக்க முழுக்க அல்லாஹ்விடத்தில் இருந்து நாம் சவாபுகளை பெற வேண்டும், எதிர்பார்க்க வேண்டும். மக்களிலிருந்து ஒரு துவாவை கூட நன்றியை கூட நாம் எதிர்பார்ப்பது முகஸ்துதி என்பதாக சொல்கிறார்கள். நன்றி அவர் செய்ய வேண்டும், ஆனால் நம்மிடத்தில் நான் உனக்கு எவ்வளோ செஞ்சிருக்கிறேன், கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாமல் இருக்கிறிய, நான் என்னென்ன உனக்கு பண்ணியிருக்கிறேன் கொஞ்சமாவது நினைச்சு பாடுறா அப்படிங்கிறது மாதிரி ஒரு எண்ணம் நம்மிடத்திலே வந்து விடக்கூடாது. நாம் செய்வது அல்லாஹுக்காக, அல்லாஹ்வினுடைய பொருத்தத்திற்காக. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்ன துஆ செய்கிறார்களோ அதை காது கொடுத்து கேட்டு அதே அளவுக்கு அதே துஆவை அவர்களுக்கும் செய்து விடுவார்கள். அடிமை பெண்மணி எல்லாம் கொடுத்துட்டு நீங்க ஏன் பின்னாடியே வர்றீங்களே, அப்ப நான் கொடுக்குறேனா இல்லையாங்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையான்னு கேட்ட நேரத்தில், அப்படி அல்ல விஷயம். நம்முடைய உதவி அவர்களுடைய கரத்திற்கு சென்ற உடனே அவர்கள் என்ன துஆ செய்கிறார்களோ அந்த துஆவிற்கு அப்படியே நாம் அந்த துஆவை அவர்களுக்கு செய்துவிட்டால் நாம் செய்தனுடைய முழு பல முழு பலனையும் சிந்தாமல் சிதறாமல் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நாம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். எனவேதான் நாம் நான் அப்படி செய்கிறேன் என்பதாக ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்வார். எனவே நாம் நம்முடைய நற்காரியங்கள், அடுத்தவர்களுக்கு உதவுதல், சதக்கா தான தர்மம் செய்தல் மட்டுமல்லாமல் நாம் இபாதத்து செய்யும் பொழுது கூட அடுத்தவர்களுடைய புகழை, அடுத்தவர்களுடைய அந்த எதிர்பார்ப்பை, அடுத்தவர்கள் நம்மை விளம்பரமாக நம்மை மிகப்பெரிய பெருமையாக கருத வேண்டும், அடுத்தவர்கள் நம்மை பாராட்ட வேண்டும் என்கிற துளியளவு கூட இப்படிப்பட்ட எண்ணம் இல்லாமல் நம்முடைய மனதிலே நான் இதை செய்கிறேன், இது அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக வேண்டி நான் செய்கிறேன். ஃபஅபுதுல்லாஹ முஹ்லிஸல் லஹுத்தீன், நீங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி, நீங்கள் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்திற்காக வேண்டி நீங்கள் இபாதத்து செய்யுங்கள். அதுவே அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய சிறப்பிற்குரியதாக, நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக, அல்லாஹ்வின் பெரு பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடியதாக அது அமைகிறது என்பது இந்த ஆயத்தினுடைய பொருள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எந்த இபாதத்துகளை, எந்த நற்காரியங்களை அவன் ஏற்றுக்கொள்வானோ அப்படிப்பட்ட அந்த அப்படிப்பட்ட இஹ்லாஸான முறையிலே நற்காரியங்கள் இபாதத்துகள் செய்யக்கூடிய வாய்ப்பை, நல்ல நசீபை நமக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.